Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மஹன்யாஸ் ஷோரூமில் இருக்கோங்க. ஸோ மஹன்யாஸில் லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ரெகுலர் வேர் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 200, 285 இந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் அப்படின்னாலே வந்து லோ ரேஞ்சஸில் ரெகுலர் வேருக்கு நமக்கு வந்து வியர் பண்ண ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா low ranges of sarees, high ranges of sarees, sarees மட்டும் இல்லைங்க, லெஹங்கா, குர்த்தி, டாப்ஸ் அப்படின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இங்கே மஹன்யாஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து விளக்குத்தூண் கீழே வாசல் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மஹன்யாஸ் ஷோரூம் வாங்க. சாரீ கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமான வெரைட்டிஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லோ ரேஞ்சஸில் 200 ரூபாய் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு வியூ பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு சாரியாக இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம், காட்டுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது கிரே அண்ட் ப்ளூ காம்பினேஷன் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது எல்லாமே லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது வந்து முந்தான. ஓகே, ப்ளவுஸ் காட்டுங்க. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் வந்து கிரே அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு இங்கே வந்து எல்லா ரேஞ்சஸ்லேயுமே சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மஹன்யாஸில் இருக்குங்க. ஸோ 200, 300, 400, 500லேருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு வந்து 5000, 10,000 வரைக்குமே கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வாங்க, உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸ். ஸோ ப்ளவுஸ் வந்து பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஸோ 200 அப்படின்னாலும் குவாலிட்டி ஸ்டஃப் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ குவாலிட்டிக்கு வந்து ரொம்பவே வந்து ஆப்டான கடை வந்து நம்ம மஹன்யாஸ் தான். தரமான சாரீ கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இங்கே அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு தடவை வாங்க, வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எவ்வளோ வந்து வெரைட்டிஸ் வந்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து ப்ளவுஸ், இது வந்து முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் முந்தானை தான் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ வெரைட்டிஸ், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இது வரைக்கும் மஹன்யாஸ் தெரியாது அப்படின்னா நீங்கள் விளக்குத்தூண் கீழே வாசலில் பிரம்மாண்டமான மஹன்யாஸ் ஷோரூம் வாங்க. ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸ், சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து கொஞ்சம் சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். இது முந்தான, பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஹேங்கர் கலெக்ஷன்லேருந்து ஒரு சில சாம்பிள்ஸ் மட்டும் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து காட்டுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு சிங்கிள் டோன்டாக வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் வராமல் வருது. ஸோ கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இந்த மாதிரி செல்ஃப் டிசைன் பேட்டர்னும் இருக்குது. இது நல்லா ட்ரெண்டியாகவே இருக்குது பாருங்கள். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, டாட்ஸ் வர மாதிரி சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. மேலே தான் போவாங்க. ஸோ அடுத்த சாரி பார்க்கலாம். கிரே அண்ட் க்ரீன் காம்பினேஷன். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம கிரே அண்ட் ப்ளூ பார்த்தோம். அது மாதிரி இது கிரே அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸ், சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய design. Okay, so low ranges collections மட்டும் இல்லைங்க, இங்கே எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸும் இருக்குது. உங்களுக்கு டசர் வேணுமா டசர் இருக்குது, டோலா வேணுமா டோலா இருக்குது, ரா சில்க் வேணுமா ரா சில்க் இருக்குது, art silk, Banaras collections, Varanasi collections எல்லாமே உங்களுக்கு வந்து இங்கே இருக்குது. காட்டன்லேயும் எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் காட்டன் கலெக்ஷன்ஸுமே நம்ம மஹன்யாஸில் வச்சுருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். அடுத்த சாரீ பார்க்கலாம். மைல்டு ஷேட் ஆஃப் ஒரு எல்லோ. ஸோ இது ப்ளவுஸ், இது முந்தான. ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகே, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு 200 ரேஞ்சஸ், அந்த 280 அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது முந்தான, முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. அதுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு பார்டரும் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய design. And mild shade of lavender பார்ப்போம். ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸ், சாரி இது ப்ளவுஸ், இது முந்தான, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, ஸோ அடுத்து சிந்தாமணி ப்ளூவில் நம்ம ஒரு பேக்ரவுண்டில் ஒரு சாரீ பார்க்குறோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஸோ வெரைட்டிஸும் நிறையாவே இருக்குது. ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸ், மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு பார்டர் வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மஹன்யாஸ் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா விளக்குத்தூண் கீழே வாசலில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நேராக வாங்க, சாரி கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போகலாம். பெஸ்ட் ப்ரைஸில் அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இறக்கியிருக்காங்க. புதுமையான கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம மஹன்யாஸில். ஸோ ஒரு தடவை வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் நீங்களாவே வருவீங்க. அந்த அளவு கலெக்ஷன்ஸ் ரொம்பவே வந்து கலக்கலாக வச்சுருக்காங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.